என்னடா ஒரு மாதிரி சொல்லியிருந்தான்னு கேட்டார்.
அன்புடையீர் வணக்கம். நாம் இதற்கு முந்தைய பதிவில் கர்ம வினைகளை பற்றி பார்த்தோம்.
இல்லை, தியானிப்பது ஏய் நல்லா ஒரு வேலையை ஒழுக்கமாக நேர்த்தியாக செய்யணும்னு சொல்லுவாங்க.
கர்மா என்பது செயல், கர்ம வினை என்பது நாம் செய்த செயல், அது நமக்கே திரும்ப வந்து சேரும் என்பதை பற்றி பார்த்தோம்.
தியானத்தோட ஒரே விஷயத்தை நினச்சி அந்த விஷயத்தை செய்யணும். தியானம்ங்கிறது நினைவு.
இந்த பதிவில் நாம் காண இருப்பது
தியானம்னா நினைவு, நினைக்கிறது தான் தியானம். அங்கே கர்மாக்கு என்ன சொன்னோம்?
தியான பயிற்சி.
செயல் அப்படின்னு சொன்னோம். நாம செஞ்ச செயல்
தியானம் என்றால் என்ன?
இங்கே தியானிக்கிறது நீங்கள் என்ன கேட்குறீங்களோ
அங்கு கர்மா என்பது செயல் என்றோம், இங்கு தியானம் என்பது
கர்ம வினைனாலும் நாம் செஞ்ச செயல் திரும்ப யாருக்கு வந்து அடையும்?
நினைவு. நாம் நினைப்பது நாம் நினைப்பது நடந்தே தீரும்.
நீங்கள் கேட்குறீங்க, நீங்கள் கேட்குறது தான் வரம்.
இது நான் சொல்லவில்லை, மகாபாரதத்தில்
அப்போ அந்த வரத்தை எப்படி கேட்க போகிறோம் அப்படிங்கிற நேர்த்தி முறைப்படுத்துறது தான் தியானம்.
கிருஷ்ண பரமாத்மா உபதேசத்தில் உள்ளது. நீ எதை அதிகமாக நினைக்கின்றாயோ அதுவாய் நீ மாறுவாய், அல்லது அந்த பொருள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
தியானத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா, தியானத்தில் எது வேணாலும் கிடைக்கும். தியானத்தில் எது வேணாலும் உங்களுக்கு கிடைக்கும்.
அதை தியானத்தின் மூலம் நாம் எப்படி நினைவு கொள்வது, எப்படி அதை பெறுவது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம்.
தியானத்தில் நீங்கள் எங்கே வேணாலும் போய் வரலாம். பாஸ்போர்ட் விசா தேவையில்லை. நீங்கள் நினச்சிங்கன்னா என் பையன் அமெரிக்காவில் இருக்கான்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் காலில் பேசுகிற, அது வேறு விஷயம். நீங்கள் தியானிச்சிங்கன்னா உங்கள் பையன் கூட பேசிகிட்டு இருப்பீங்க. நான் நினச்சேன்டா அந்த ஆள் வந்துட்டான்டா சொல்லுவோமா? அதுதான் ஆழ்ந்த தியானம். அவன் அவ்வளோ நேஸ் அந்த அவரை அவ்வளோ தேவைன்னு நினைக்கிறான். அந்த ஆளை பார்த்தா அந்த முதுகுத்தண்டை மட்டும் நல்லா சாஞ்சு உட்காந்துக்குங்க. படுத்துட்டே கூட அந்த பயிற்சி செய்யலாம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் வேண்டுதலாக வச்சுக்கோங்க. தியானம் ஆரம்பமாகட்டும். முகம் புன்னகையோடு இருக்கணும், முதுகுத்தண்டு நேராக இருக்கணும், மூச்சு இயல்பாக இருக்கணும்.
ஓ
இப்போ இதே ஓகேனாலே போதும், நான் அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி அப்படியே மெதுவாக உங்கள் தியானத்திலேருந்து அப்படியே அந்த நினைவுகள்லேருந்து வெளியில் வாங்க. பிரபஞ்சத்திலிருந்து உங்கள் கைகளின் மூலமாக கிடைத்த அந்த சக்தியை அப்படியே நீங்கள் நல்ல கையை உஷ்ணம் வர்ற அளவுக்கு தேய்ச்சி கண்ணு, கன்னம், கன்னத்தில் வச்சுக்கோங்க. இன்னொரு முறை தேய்ச்சி உங்கள் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஆசீர்வாதம் பண்ணிக்கோங்க. எந்த இடத்துலையாவது வலி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நல்லா வச்சுக்கோங்க. ஆரோக்கியம் தாரும்.
முகத்துக்கு நேராக உங்கள் கைகளை வச்சு அப்படியே உங்கள் உள்ளங்கையை பாருங்கள். அப்படியே இதயத்துக்கு நேராக கைகளை கூப்பி நன்றி சொல்லலாம். இந்த நல்ல காலை நேரத்தில் பதஞ்சலி மாமுனிவர் அருளிய
பிரணயாம பயிற்சியையும் தாஜி தாகூர் ஐயா வழங்கிய தியான பயிற்சியையும் கற்றுக்கொள்ள வாய்ப்பு கொடுத்த
கற்றுக்கொள்ள வாய்ப்பு கொடுத்த பிரபஞ்சத்திற்கும் இயற்கைக்கும் பேராற்றலுக்கும் ஈசனுக்கும் கற்று பயனடைந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஓம் சிவாய நம.